ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றின லாங் வீடியோ தான் பார்க்க போகிறேன். முருக பக்தர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கந்தசஷ்டி விரதத்தை பற்றின வீடியோ தான் இது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட் வீடியோவில் நான் கந்தசஷ்டி விரதத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன். ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி என்னால் பேச முடியல. இந்த வீடியோவில் நான் எல்லாருக்கான கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் சொல்லிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஒரு சில பேர் கந்தசஷ்டி விரதத்துக்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. ஒரு சில பேர் ஆறு நாள் இருப்பாங்க. ரெண்டை பற்றியும் நான் விளக்கமாக சொல்லிடுறேன். முக்கியமாக சஷ்டியில் விரதம் இருக்கிறது குழந்தை பாக்கியத்துக்காக. சஷ்டியில் இருந்தால் அகப்பேல் கிடைக்கும்னு ஒரு பழமொழியும் இருக்குது. சஷ்டியில் நம்ம விரதம் இருக்கும்போது அகப்பை என்ன கர்ப்ப பாத்திரத்தில் நம்மளுக்கு கறி தங்கும். இது ஒரு பழமொழி மட்டும் இல்லாமல் இது ஒரு உண்மையும் கூட. நிறைய பேர் சஷ்டியில் விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சதாக என்கிட்ட அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருக்காங்க. முருகரை நம்பி நீங்கள் முருகரை மனசால நினச்சிக்கிட்டு விரதம் இருந்தேன்னா கண்டிப்பாக அவர் உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பார். குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதுக்காக நீங்கள் விரதம் இருக்கலாம். கல்யாணம் நடக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வேலை கிடைக்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அவரை நம்பி நீங்கள் விரதம் இருக்கலாம். ஃபஸ்ட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்படி இருக்கணும், அது ஸ்டார்ட் ஆகிற டேட்டு, விரதம் கடைப்பிடிக்கும் போது என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் பத்துலேருந்து அக்டோபர் இருபத்தேழு வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்குது. அக்டோபர் இருபத்தேழாம் தேதி சூரசம்ஹாரம், அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி திருக்கல்யாணம். விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே இருபத்தெட்டாம் தேதி திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு உங்களோட விரதத்தை நிறைவேற்றிக்கோங்க. கந்த சஷ்டிக்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம் கண்டிப்பாக இருக்கணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் முருகன் மேலே நம்மளுக்கு வேண்டுதல் வச்சு நம்ம கும்பிடணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டு சிக்ஸ் டேஸு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அது இல்லாமல் இருபத்தோரு நாள் விரதம் இருக்குது, பதினோரு நாள் விரதம், ஒம்பது நாள் விரதம் இப்படியெல்லாம் இருக்குது. இந்த விரதம் எல்லாம் உங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து நீங்கள் இருந்துக்கலாம். இப்போது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது நான் மட்டும் விரதம் இருக்கேன், எங்கள் வீட்டில் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த டைமிங்கில் என்ன செய்கிறது, வீட்டில் நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்து அவங்க குக் பண்ணி சாப்பிடுவாங்க, அப்படியெல்லாம் செய்யலாமான்னு கேட்டிருக்கீங்க. நம்ம முருகர் மேலே பக்தி வச்சு விரதம் இருக்கிறோம். அதே மாதிரி எல்லாரையும் கம்பல் பண்ணி இருக்க சொல்ல முடியாது. அதனால அவங்க வீட்டில் குக் பண்ணி சாப்பிடட்டும், நீங்கள் தனியாக குக் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. எல்லாரையும் நம்ம சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் நம்ம யாரையும் சொல்ல முடியாதனால நீங்கள் சுத்தபத்தமாக முருகரை மனசில் நினச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் மாலை போட்டு தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படி கட்டாயம் கிடையாது. மாலை போட விருப்பம் இருக்கிறவங்க மாலை போட்டுக்கலாம். லேடிஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, மாலை போடுறதுக்கு எங்களுக்கும் ஆசையாக இருக்குது, ஆனால் பீரியட்ஸ் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்படி மாலை போடணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு மாலை போடுங்க. அது வரைக்கும் நீங்கள் விரதமாக இருந்துக்கோங்க. ஒன்ஸு நம்ம மாலை போட்டாச்சுன்னா பீரியட்ஸ் வந்துன்னா கழட்ட முடியாது. அதனால உங்களோட பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் மாலை போட்டுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் விரதமாக இருக்கலாம். அப்போது Kandha shashti viratham இருந்துட்டு இருக்கும்போது பீரியட்ஸ் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். அந்த டைமிங்கில் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்தேன்னா நீங்கள் பூஜை பண்ணாமல் விரதம் இருக்கலாம். எப்பயும் போல் நீங்கள் அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. அப்போ மாலை மட்டும் ஏன் நம்ம போடக்கூடாது அப்படின்னா, மாலை போட்டுட்டு நம்ம இருக்கும்போது பீரியட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு கஷ்டத்தோடையே நம்ம விரதம் இருக்க வேண்டாம். அதனால தான் சொல்கிறது, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது முதல் நாளே வீடு வாசல் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. காலையில் எழுந்து பூஜா ரூமில் விளக்கு ஏற்றிக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு ஏதாவது ஒரு பிரசாதம், நம்ம வீட்டில் பால், பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, கற்கண்டு ஏதாவது இருக்கும்ல, அதில் ஏதாவது முருகருக்கு வச்சுக்கோங்க. டைம் இருந்தால் முருகரோட பாடல்கள் எல்லாம் நீங்கள் படிக்கலாம். ஓம் சரவண பவா எழுதலாம். இதெல்லாம் பண்ணலாம். விரதம் பிடிக்கிற அன்னைக்கு நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றது எப்படின்னா, நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது, உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால நீங்கள் உங்களால் முடியும்னா ஏதாவது ஒரு நேரம் ஃபுட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காலையிலே சாப்பிடாம இருந்துட்டு மதியானம் நைட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அது நல்லா லைட்டான ஃபுட்டாக சாப்பிட்டுக்கோங்க. காலையிலே பால் பழம் மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் காலையிலே மதியானம் சாப்பிடாம நைட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு சில பேருக்கு அது ஹெல்த்துக்கு ஒத்துக்காது. அதனால் உங்களோட ஹெல்த்து கண்டிஷனுக்கு எது செட் ஆகும்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கோங்க. விரதம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு உடம்புக்கு முடியாதவங்க எல்லாம் சாப்பிடாம விரதம் இருந்து உங்களோட உடம்பை கெடுத்துக்க வேண்டாம். அது மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்களும் விரதம் இருக்கலாமா அப்படின்னு. நீங்களும் தாராளமாக விரதம் இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாளைக்கும் நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜு மட்டும் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரே விஷயம் இதுதான், நீங்கள் சாப்பிடாம இருந்து உடம்ப கெடுத்துக்க வேண்டாம். உங்களால் முடியும்னா மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிடாம கண்டிப்பாக விரதம் இருக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தால் அதுவே அவர் ஏற்றுப்பார். ஃபஸ்ட்டு நம்மளோட ஹெல்த்தை பார்த்துட்டு தான் எல்லாருமே விரதம் இருக்கணும். ஹாஸ்டலில் இருக்கிறவங்களெல்லாம் விரதம் பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்களால் விளக்கேற்ற முடியல, கோயிலுக்கு போக முடியல, நாங்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிருந்தீங்க. அப்படி இருக்கிறவங்க மனசால முருகரை நினச்சிட்டு நீங்கள் விரதம் இருந்தால் அதுவே போதும். விளக்கேற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததே விரதம் இருக்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் மனசால முருகரை நினச்சிட்டு தூய்மையான உள்ளத்தோடு இருங்க. கண்டிப்பாக அவர் உங்களோட எல்லாரோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். விரதம் இருக்கும்போது நிறைய தண்ணி குடிச்சிக்கோங்க. தண்ணி நிறைய குடிக்கிறது நம்மளோட உடம்புக்கு நல்லதனால தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. ஆறு நாள் Kandha shashti viratham ஸ்டார்ட் ஆகிறது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த ஆறு நாள் ரொம்ப கடுமையாக விரதம் இருப்பாங்க. சாப்பிடாம தான் விரதம் இருக்கிறது. ஒரு சில பேர் பால் பழம் சாப்பிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான விரதங்கள் ஆறு நாளைக்கு இருப்பாங்க. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்குது. முருகரை மட்டும் நினச்சிட்டு நம்ம ஆறு நாளும் அரியாகாரம் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு முருகருக்கு எல்லா காய், குழம்பு, பாயசம் எல்லாம் வச்சு சமைச்சு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் Kandha shashti viratham அந்த ஆறு நாளும் நிறைய பேர் இந்த மாதிரி தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேரால் சாப்பிடாம இருக்க முடியல. இந்த மாதிரிலாம் சாப்பிடாம இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அப்போ நாங்கள் எப்படி இருக்கிறது, நாங்கள் இருக்க முடியாது அப்படின்னா நீங்களுமே தாராளமாக இருக்கலாம். உங்களால் முடியும்னா ஆறு நாளைக்கும் நீங்கள் அரிசி ஆகாரம் எதுவுமே சாப்பிடாம பால் பழம் சாப்பிட்டுட்டு மட்டும் இருக்கலாம். அப்படி முடியல அப்படின்னா காலையிலேயும் மதியானமும் சாப்பிடாம நைட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் ஆறு நாளைக்கும் இருக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டே கூட நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். ஏன்னா நீங்கள் சாப்பிடாம இருக்க சொன்னீங்க, நான் சாப்பிடாம இருந்தேன் எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. அதனால் நான் யாரையுமே சாப்பிடாம பட்டினியாக நீங்கள் விரதம் இருங்கன்னு சொல்ல மாட்டேன். அது எல்லாமே அவங்க அவங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து நீங்களாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு தான் தெரியும் உங்களோட ஹெல்த்து எப்படி இருக்கும், சாப்பிடாம இருந்தால் இருக்க முடியுமா அப்படின்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் எல்லாமே நீங்கள் உங்களோட சுச்சுவேஷன், ஹெல்த்து கண்டிஷனை பொறுத்து நீங்கள் இருந்துக்கோங்க. சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம், சாப்பிடாமலும் விரதம் இருக்கலாம். ரெண்டையுமே நான் சொல்லிடுறேன். இதில் எது உங்களுக்கு ஒத்துக்குமோ அதே மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான விரதம் மிளகு விரதம். ஒன்றாவது நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு, நாலாவது நாள் நாலு, அஞ்சாவது நாள் அஞ்சு, ஆறாவது நாள் ஆறு மிளகு. இதை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மிளகு விரதம் எல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். இதெல்லாம் எல்லாராலையும் அவ்வளோ சாதாரணமாக இருக்க முடியாது. Kandha shashti viratham நாற்பத்தெட்டு நாள் இருக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒன்றா இருக்கலாமா? இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய கொஸ்டின். Kandha shashti viratham இருக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒன்றா இருக்க வேண்டாம். Daily kulikanuma, டெய்லி தலைக்கு குளிச்சா எங்களுக்கு சேராது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் மேலுக்கு மட்டும் கூட குளிச்சுக்கோங்க. டெய்லி ஒரு சில பேரால் தலைக்கு தண்ணி ஊற்ற முடியாது, அப்படி இருக்கிறவங்க மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. முருகருக்காக விரதம் நிறைய பேர் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு, இதை எப்படி இருக்கணும், நாங்கள் எல்லாம் இருக்கலாமா, எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படின்லாம். அப்படி நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். டெய்லி லைஃப்பில் நீங்கள் எப்படி இருந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியே இருக்கலாம். விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு மனசை போட்டு வீணாக குழப்பிட்டு இருக்க வேண்டாம். விரதம் இருந்துட்டு இருக்கும்போது வீட்டில் பிள்ளைகளுக்கோ ஹஸ்பண்டுக்கோ நீங்கள் நான்வெஜ் சமைச்சு கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், இல்லை நீங்கள் ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே நான்வெஜ் சமைக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். தாராளமாக நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். டெய்லி ரொட்டீனில் நீங்கள் என்னென்ன செய்வீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது உங்களால் முடியும்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகருக்காக வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வாங்க. இது ரொம்ப நல்லது. வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஹோர டைமிங்கில் நீங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். அதே மாதிரி முருகரோட சிலை, வேலை இதெல்லாம் வீட்டில் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நிறைய பொருட்களால் அபிஷேகம் பண்ண முடியலனாலும் பால்னால் மட்டும் கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இது எதுவுமே கட்டாயம் இல்லை, இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களை கட்டாயமாக பண்ணணும்னு நான் சொல்ல கிடையாது.
உங்களால் முடியும்னா பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். Kandha Shashti விரதத்தை பற்றி அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன். உங்களுக்கு உடனடியாக என்னோடய வீடியோஸ் பார்க்கணும்னா Preejasamayal என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதே நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அந்த Kandha Shashti விரதத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். வெற்றிலை தீபம் எப்படி போடணும்னு சொல்லிடுறேன். ஆறு வெற்றிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றிலையோட காம்பை கிள்ளி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு தட்டில் ஆறு வெற்றிலையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காம்பு பகுதி உள்ளே வரணும், முனி பகுதி வெளியில் வர மாதிரி வச்சுக்கோங்க. வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவையும் வச்சுக்கலாம். ஆறு வெற்றிலைக்கும் நடுவில் ஒரு அகல் விளக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு வெற்றிலையிலும் ஆறு அகல் விளக்கு வைக்கலாம். அது இல்லாமல் ஆறுமுக விளக்கு, காமாட்சி விளக்கு, எந்த விளக்கு வேணும்னாலும் வைக்கலாம். விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கிள்ளி எடுத்து வச்சிருக்கிற வெற்றிலையோட காம்பையும் அதில் போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வெற்றிலை தீபத்துக்கு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சுக்கோங்க. வெற்றிலை தீபம் தொடர்ந்து ஒம்பது வாரம் போடணும். பெண்களால் தொடர்ந்து ஒம்பது வாரம் போட முடியாது, இடையில் பீரியட்ஸ் வந்துடும். அந்த வீக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக்கு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் ஒம்பது வாரம் வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். முருகர் சிலைக்கு வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணும்போது ஒத்தப்படையில் வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. எத்தனை அபிஷேகம் வேணும்னாலும் பண்ணலாம். பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், திருநீர் எதில் வேணும்னாலும் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம்.